மீண்டுமாய் Global Fire T V network கூடாக உங்கள் அற்புதத்த நேர நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதையிட்டு கர்த்தருக்கு மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உங்களை ஒவ்வொருவரும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறித்து வேதம் சொல்கிறது, அவர் மனிதனாக இந்த உலகில் உலகத்தில் உலாவின நாட்களில் எங்கும் நன்மை செய்கிறவராக சுற்றித் திரிந்தார்னு சொல்லி, அதே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இன்றைக்கும் மரித்து உயிரோடு எழுந்து மரித்த நானாலும் இதோ சதாகாலம் உயிரோடு சொன்னவர், இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறவர், இன்றைக்கும் அவரை தேடுகிற, அவரை அண்டிக் கொள்ளுகிற, அவரை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நன்மை செய்கிறவராய், ஜெயங்கொடுக்கிறவராய், காரியங்களை வாய்க்கப்படுகிறவராய் இருக்கிறார். சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்தாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கை ஆயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆம்பிரியமானவர்களே, அவரே நமக்கு காரியங்களை வாய்க்க பண்ணுவார். ஆனால் வசனம் சொல்லுகிறது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து. முதலாவது நம்முடைய வழியை கர்த்தருக்கு நாம் ஒப்புவிக்கும் போது என்றால், மனிதனுக்கு செம்மையாக ஒரு வழிகள் உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆனால் நம்முடைய வழிகளை காட்டிலும் நம்முடைய நிலை நினைவுகளை காட்டிலும் நம்மளை குறித்து தேவனுடைய அவருடைய நினைவுகளும் வழிகளும் உயர்ந்தவையாக இருக்கிறபடினால நம்முடைய வழிகளை அவருக்கு ஒப்பு கொடுத்து நம் வாழ்தான வழியில கர்த்தர் நம்முடைய காரியங்களை ஜெயமாய் முடிய பண்ணுவார். யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்ட மோசே மரித்து போன பிற்பாடு இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்த பெரிதான பொறுப்பு யோசுவாவில் வந்த போது யோசுவா கலங்குகின்ற வேளையில கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை யோசுவா முதலாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்களை வாசித்து பாருங்கள். இந்த நியாயப்பிரமாண புத்தகம் வாய் விட்டு பிரியாது இருப்பதாக, இதன் படியெல்லாம் செய்ய கவனமாக இருக்கும்படி இரவும் பகலும் இதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது உன் வழியை நீ வாய்க்க பண்ணுவாய், புத்திமானாய் நடந்து கொள்வாய். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வழியை இந்த வார்த்தை தேவனுடைய வார்த்தைகளுக்கு அர்ப்பணித்து நாம் ஓடும்போது, அவருக்கு பிரியமான வழியில் நடக்கும்போது அவர் நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணுகிறார். இது மாத்திரமல்ல, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து அவர் மேல் நம்பிக்கை ஆயிரு, அவரே காரியத்தை வாய்க்கப்படும். நம்முடைய வழிகளை அவர் அர்ப்பணித்து நம்முடைய நம்பிக்கை முழுவதுமாய் அவரே நாம் சார்ந்திருக்கும் போது, அவரே நம்ம நம்பிக்கையாக கொண்டிருக்கும் போது, எரேமியா பதினேழாம் அதிகாரம் ஐந்திலிருந்து எட்டு வரை வசனங்களை வாசித்து பாருங்கள். மனுஷர் மேல் நம்பிக்கை வைத்து மாமிசமானது என்று புயமனமாக்கி கொண்டு கர்த்தரை விட்டு விலகிற மனிதன் சபிக்கப்பட்ட வேதம் சொல்லுகிறது. ஆனால் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரே தன்னை நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் தண்ணீர் அண்டையில் நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருவதை காணாமல் இலை பச்சையாயிருக்கிறதும் மழை தாழ்ச்சியான காலங்களிலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிற மரத்தை போல இருப்பார் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே நம்முடைய நம்பிக்கை இந்த நாளில் பிரியமானவர்களே, மற்ற மனிதர்கள் மேலேயோ நம்முடைய படிப்பிலேயோ ஞானத்திலேயோ நம்முடைய திறமையிலேயோ அல்லாதபடிக்கு பரலோகத்தின் தேவன் அவர் மேலே என்னோட நம்பிக்கை வைக்கும் போது அவர் நம்பிக்கையின் தேவன், அவருக்கு பேருடைய நம்பிக்கையின் தேவன். அவர் நம்பியவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதே இல்லை. அவர் நம்பிக்கையின் தேவனாக இருந்து நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணுவார். ஆகவே சங்கீதக்காரர் சொல்லும்போது சொல்லுறான், அவரை நம்பிக்கையாக கொண்டபடினாலே நான் நம்புகிறது அவரிடத்திலிருந்து வரும். நம்முடைய நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது, நிச்சயமாகவே முடியும். உடைய நம்பிக்கை முழுவாய் கர்த்தரை சார்ந்து கொள்ளுதான் வழியில, கர்த்தரை நம்புகிறதான் வழியில உடைய நம்பிக்கை வீண் போகாது, நிச்சயமாகவே முடிவு உண்டு. என்ன காரியங்களில் நீங்கள் இந்த நாட்களில் கர்த்தரை நம்பிக்கொண்டிருக்கிறீங்க. உங்களுடைய சரீர ஆரோக்கியமாக இருக்கலாம், பிள்ளையுடைய எதிர்காலங்களாக இருக்கலாம், பொருளாதார தேவைகளாக இருக்கலாம், நீங்க புற பாதைகளில் போராட்டங்கள் கால என்ன இருந்தாலும் நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது, கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இது மாத்திரம் பிரியமானவர்களே, நம்முடைய காரியத்தை வாய்க்க பண்ண வேண்டுமா இருந்தால் ரெண்டு நாளாவது புத்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்கிறது, உசியா ராஜாவை குறித்து தேவனுடைய அஞ்சாவது வசனம் இருபத்தி ஆறு ரெண்டு நாள் இருபத்தி ஆறு அஞ்சுல உசியா ராஜா அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார். அவன் கர்த்தரை தேடின நாட்களில் கர்த்தருடைய காரியங்களை வாய்க்க செய்தார் என்று வார்த்தையில் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிறார், எரேமியா இருபத்தி ஒன்பது பதிமூன்று பதினாலு வசனங்களை வாசித்து பாருங்க. உடைய முழு இருதயத்தோடும் என்னை தேடுவீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுகொள்வீர்கள் என்று மாத்திரமில்லை, வாக்கு பண்ண அடுத்த வசனம் பதினாலு வசனத்துல நான் உங்களுக்கு காணப்படுவேன். ஆம் பிரியமானவர்களே, முழு இருதயத்தோட முழு மனதோட முழு முழு பலத்தோடு கூட அவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவரை தேடுதான வேளையில தம்மை வெளிப்படுத்துகிறவர். அவரை தேடும்போது நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர். லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரத்தில் ஒன்றிலிருந்து பத்து வரைக்கும் வசனங்களை வாசித்து பாருங்கள். சகேயு இயேசு அந்த வழியாக வருகிறான்னு கேள்விப்பட்டது பிரியமானவர்களே, அவர் எப்படிப்பட்டவரோடு பார்க்க வகை தேடினான். ஜனக்கூட்டம் அதிகமாக இருந்தபடினால், குள்ளனாக இருந்தபடினால் அந்த ஜனக்கூட்டம் பார்க்க முடியல. ஆனாலும் அவரை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் வாஞ்சி யாருமே அவனை எடுத்து போட முடியவில்லை. எப்படியாவது இயேசுவை பார்க்க வேண்டும் என்ற விருப்பத்தோடு கூட வாஞ்சியோடு கூட முன்னாக ஓடி பிரியமானவர்களே, அந்த காட்டாத்தி மரத்தில் ஏறி ஒளிந்து கொண்டான். இயேசு இந்த வழியாகத்தானே வருவார், வரும்போது காண்ப நான் காண்பேன் என்று சொல்லி அவர் ஒளிந்து கொண்டான். ஆனால் இயேசு அந்த இடத்துல வந்தபோது பிரியமானவர்களே, அத்தனை ஜனங்கள் அவரை நிறைக்க கொண்டிருந்தால் அந்த ஜன கூட்டத்து மத்தியில தன்னை உண்மையாய் பார்க்க வேண்டும் என்ற விருப்பத்தோடு வாஞ்சியோடு கூட ஒரு மனிதன் அந்த காட்டாதி மரத்தில் ஒளிந்து கொண்டிருப்பதை சகை ஒளிந்து கொண்டு இயேசு அறிந்தவராக அந்த இடத்துல வந்ததும் பிரியமானவர்களே, தன்னுடைய முகத்தை அவருக்கு நேராக காண்பித்து, தன் முகத்தை அவனை காண்பித்து, சகேயுவரை பார்ப்பதற்கு முன்பாக அவர் தன்னுடைய முகத்தை சகேயுவை காண்பித்து, சகேயுவே நீ சீக்கிரமா இறங்கி வா, இன்றைக்கு நான் உன்னை வீட்டில் தங்க வேண்டும் என்று சொல்லி பிரியமானவர்களே அந்த இடத்திலுமாய் அவனுக்கு தன்னை வெளிப்படுவதை பார்க்கிறோம். அது நிமித்தமா பிரியமானவர்களே அவர் செய்த காரியங்கள் அந்த காரியங்களை பார்க்கிறோம். அந்த வீட்டுக்கே ரட்சிப்பு வந்தேன்னு சொல்றார் ஆண்டவர். அறிவான சகோதர சகோதரி, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் நம்முடைய வழிகளை அவருக்கு ஒப்புவித்து அவர் மேலே நம்பிக்கையா இருக்குதான் வேளையில, முழு இருதயத்தோடு முடிய அவளை தேடுதான வேளையில அவர் நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர். அவர் நமக்கு நன்மை செய்கிறவர், நம்முடைய சூழ்நிலைகளை மாற்றுகிறவர். அமரிமான சௌரா சௌரிய, அவர் நம்பிக்கை இந்த நம்பிக்கைக்கு பாத்திரமானவர். அதிகமதிவாய் நாம் அவரை தேடுதான் வேளையில், ஜெபத்துக்கு கூடாக, இதனுடைய வார்த்தை கூடாக, ஆறாவது வேளையில் ஆண்டவரே எப்படியாவது முகத்தை நாம் பார்க்கணும் ஆண்டவர், இப்படி சத்தத்தை கேட்கணும் ஆண்டவர், உங்களுடைய பேசணும் ஆண்டவர் என்று சொல்லி பிரியமானவர்களே, அவரை தேடுதான் வேளையில வேதம் சொல்றது பிரியமானவர்களே, அவருடைய காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவர். மத்தியான வேளையில நீங்கள் யாராயிருந்தாலும், எந்த தேசத்தில் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்தாலும், நம்முடைய வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவித்து, அவருடைய இந்த வார்த்தையை நம்முடைய வாழ நம்முடைய வாழ்க்கை ஒப்பு கொடுத்து, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே நம்முடைய நம்பிக்கையாக கொண்டிருந்து அவரை நம்முடைய முழு இருதயத்தோடு தேடுதான் வேளையில பிரியமானவர்களே, அவர் நமக்கு தன்னை வெளிப்படுத்தி நம்முடைய காரியங்களை ஜெயமாய் முடிய பண்ணுகிறவர், வெற்றி சிறக்க பண்ணுகிறவர். இந்த மாலை வேளையில உங்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும், போராட்டம் எதுவாக இருந்தாலும், தேவைகள் எதுவாக இருந்தாலும், எல்லாவற்றையும் கர்த்தர் நமக்கு வாய்க்க பண்ணுகிறவராக இருக்கிறார். நமக்கு ஜெயம் கொடுக்கிறவராக இருக்கிறார். நம்மளை வெற்றி சிறக்க பண்ணுகிறவராக இருக்கிறார். இந்த கல்வாரி சிலுவையில கைகளிலும் கால்களிலும் ஆணி கடாவப்பட்டவராய், முள்முடி சூட்டப்பட்டவராய் நமக்கு ஜீவனையே கொடுத்தவர், அவ்வளவாய் நம்ம மேல் அன்பு கூர்ந்தவர். நாம் அருமையான சகோதர சகோதரி, பரலோகத்தின் பிதா ரோமர் எட்டு முப்பத்தி ரெண்டு சொல்கிறது, தன்னுடைய ஒரே பிறந்த குமாரனை நமக்காக கொடுத்தவர், அவரோட மற்றெல்லாவற்றையும் அருள்வாதிருப்பது எப்படி? நிச்சயமாகவே அவருடைய ராஜ்யத்தை நீ எதிர்தான் வேளையில எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்பட்டு சொன்ன ஆண்டவர் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில தந்து நம்மளை ஆசீர்வதிப்பார். நம்முடைய காரியங்களை ஜெயமாய் முடிய பண்ணுவார். அவர் தான் நம்முடைய காரியங்களை வாய்க்கப்படுகிறவர். நம்முடைய பிரச்சனைகள், போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள், தேவைகள் எதுவாக இருந்தாலும் எல்லாவரையும் சந்திக்க வல்லமுள்ளவராக இருக்கிறவர். உன்னை அதிசயங்களை காணப்படுவேன் என்று சொன்னவர். இந்த மத்தியான வழி அருமையான சகோதரர், நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த இடம், எந்த தேசத்தில் இந்த வார்த்தைகளை பார்த்து கேட்டுக்கொண்டிருந்தாலும் உங்களை அதிசயங்களை காண பண்ணுவார். அற்புதம் செய்து உங்களை மகிழ பண்ணுவார். நீங்க எதிர்பார்க்கிற காரியத்துல சங்கீதக்காரர் சொன்ன, நான் விரும்புகிறது அடுத்து மறுபடியும் சொல்லப்பட்டது போல பிரியமானவர்களே, நீங்க விரும்புகிற நன்மை, விரும்புகிற ஆசீர்வாதம், எதிர்பார்க்கிற காரியங்கள், நன்மைகள், கிருபைகள் அவரிடத்துல இருந்து நம்முடைய வாழ்க்கையில கடந்து வருகிறதா இருக்கிறது. உங்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. நிச்சயமாக முடிவுண்டு அருமையான சகோதர சகோதரி, உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே முடியுண்டு. என்னென்ன காரியங்களுக்கெல்லாம் பிரியமானவர்களே, நீ கர்த்தரை எதிர்பார்க்க பார்த்து கொண்டு இருக்கிறீங்களோ, நோக்கி கொண்டு இருக்கிறீங்களோ, இருதயத்தில் அங்க வா- வாஞ்சித்துக் கொண்டிருக்கிறீங்களோ, அவை எல்லாவற்றிலும் அற்புதம் செய்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை மகிழ பண்ணுவார். உங்களை கண்ணீரை களிப்பாக மாற்றுவார். வியாதிப்படிகளை மாற்றி போடுவார். துக்கங்களை சந்தோஷமாக மாற்றுவார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நீங்கள் எதை குறித்து பயப்படுத்திக் கொண்டிருந்தாலும் இந்த மாலை வேளையில அருமையான சகோதர சகோதரி, இங்கே பயப்படுற எது பயப்படுற காரியம் எதுவும் உங்களோட வாழ்க்கையில கடந்து வருவதில்லை, உங்களுக்கு நேரிடுவதில்லை.
கர்த்தரே எல்லாவற்றிலும் இருந்து உங்களை தூக்கி எடுக்கிறவராய், விடுவிக்கிறவராய், அற்புதம் செய்கிறவராய் அவர் நாமத்தில் இருக்கிறபடினால மத்தியான வேளையில இந்த அற்புத நேர நிகழ்ச்சியை பார்த்துக்கூடிய அருமையான சகோதரா சகோதரியே, உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும், கண்ணீர்கள், கவலைகள், துக்கங்கள் எல்லாவற்றையும் அவர் சந்தோஷமாய் மாற்றுகிறவர், வியாதி படுகளை மாற்றுகிறவர். இன்றைக்கும் அற்புதம் செய்து உங்களை மகிழ பண்ணுவார். உங்களுடைய தேவைகளை சந்திப்பார், குறைவுகளை நிறைவாக்குவார், வியாதி படுகளை மாற்றுவார், உங்களுடைய கண்ணீருக்கு ஒரு முடிவை உண்டாக்குவார். ஒருபோதும் உங்களுடைய நம்பிக்கை வீண் போவது இல்லை சகோதரா, வீண் போவது இல்லை சகோதரி. நீங்க நம்புகிறது அவரிடத்திலிருந்து வரும். சங்கீதக்காரர் சொன்னது போல நீங்கள் விரும்புகிற நன்மைகள் உங்களுக்கு செய்து ஆண்டவராய் இயேசு தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.